கிறிஸ்துவுக்குள் பிரியமான கடவுளுடைய பிள்ளைகளே, உங்கள் யாவருக்கும் Kanoliyil Kartharai Kanbom ஐக்கியத்தின் சார்பாக தோத்திரத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுடைய சிந்தனை யோவான் நற்செய்தியாளர் நான்காம் அதிகாரம் பதினெட்டாவது வசனத்தில், எப்படி எனில் ஐந்து புருஷர்கள் உனக்கு இருந்தார்கள், இப்பொழுது உனக்கு இருக்கிறவன் உனக்கு புருஷன் அல்ல, இதை உள்ளபடி சொன்னாய் என்றார். எனது அன்பு இறைமக்களே, யோவான் நற்செய்தியாளர் நான்காம் அதிகாரத்திலே சமாரியா பெண்ணை குறித்து அங்கு பதிவு செய்திருப்பார். இயேசு கிறிஸ்து சீடர்களோடு ஒரு கிணற்று அருகிலே அமர்ந்து கொண்டு, சீடர்கள் நாங்கள் கடைக்கு சென்று வருகிறோம், நீங்கள் அமர்ந்திருங்கள் என்று உச்சி வெயிலில் இயேசு அங்கு அமர்ந்திருந்த போது, அந்த சமாரியா பெண் தண்ணி எடுப்பதற்காக வந்தபோது ஒரு உரையாடல் அங்கு நடைபெறுகிறது. அந்த உரையாடல் அவங்க துவங்குகின்ற போது எப்போதுமே அந்த கால வழக்கம் என்னவென்று சொன்னால், திருமணமான ஒரு பெண்ணிடத்திலே ஒரு ஆண் பேச வேண்டும் என்றால் முதலாவது புருஷனிடத்திலே பேசிவிட்டு தான் பிறகு அந்த பெண்ணிடத்திலே பேச வேண்டும். அதைத்தான் இயேசு கிறிஸ்து ஒரு சுருக்கமாக, நீ போயிட்டு உன்னுடைய கணவரை அழைத்து வாரும் என்று சொல்லுகின்ற போது, என்னிடத்திலே இருந்தவர்கள் நான் இப்போது என் கணவரோடு இல்லை, ஏற்கனவே இருந்தவர்களெல்லாம் இப்போதும் இல்லை, இருக்கிறவனும் இப்போது இல்லை என்று ஒரு வெளிப்பாட்டை இயேசு கிறிஸ்து வெளிப்படுத்திய உடனே இவளுக்கு ஒரு பெரிய அதிர்ச்சியை ஏற்படுகிறது. இதுதான் இப்போது நாலாவது அதிகாரம் யோவான் பதினெட்டாவது வசனத்திலே இயேசு கிறிஸ்து அந்த பெண்ணினுடைய வாழ்க்கையின் உள்ளத்தில் இருப்பதை, நடந்து கொண்டிருப்பதை வெளிப்படைத்தன்மையாக அது வெளிப்படுத்துகிறார். இதுல இந்த வசனத்தை நான் ஏன் குறிப்பிட்டு சொல்லுகிறேன் என்று சொன்னால், எப்போதுமே கடவுள் பார்வையிலே மறைவானது ஒன்றுமில்லை. நாம் கடவுள் பார்க்க மாட்டார், அதை மறைத்து செய்வோம். நாம் பேசுவது பொய்யாக இருந்தாலும் அது கடவுள் கண்டு கொள்ள மாட்டார். இப்படியெல்லாம் தன்னுடைய வாழ்க்கையை ஒரு மாய்மாலமான மறைத்து மறைத்து வாழ்வதை விட்டுவிட்டு, ஆண்டவர் எங்கும் இருப்பார், இருளிலும் இருப்பார், வெளிச்சத்திலும் இருப்பார். ஏனென்றால் வெளிச்சமும் இருளும் அவரால் உண்டாக்கப்பட்டது.
நாம் எந்த இடத்திலே இருக்கிறோமோ அங்கே கூடவே நம்மோடு வாழ்ந்து கொண்டு வருகிறார். நாம் எங்கு செல்லுகிறோமோ அங்கேயே கூடவே வந்து கொண்டிருக்கிறார். இப்படிப்பட்ட ஆண்டவர் நம்மை முழுமையாக அறிந்தவர். இந்த உலகத்தையே உள்ளங்கையில் வரைந்திருக்கிற ஆண்டவர் நம்மை பற்றி அவர் அறிந்து கொண்டிருப்பது, தெரிந்து கொண்டிருப்பது சுலபம். ஏனென்றால் அவரால் உண்டாக்கப்பட்டவர்கள். ஆனால் இந்த தவச நாட்களிலே பிரவேசிக்கிற நாம் கடவுளுடைய நாமத்துக்கு மகிமையாக வாழ்வோம். எதையும் நாம் மறைத்து வாழாதபடிக்கு வெளிப்படைத்தன்மையாக பேச்சிலே, செயலிலே, பார்வையிலே, சிந்தனையிலே நாம் வெளிப்படையாக கடவுளுடைய நாமத்துக்கு வாழ்வோம். நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமை காண்பீர்கள். ஆமென்.